இப்போது காப்பகத்தில் இப்போ என்ன நடத்திருக்காங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மூலிமா இதில் கொஞ்சம் பேரை அவங்க காப்பகத்தில் இருந்து அரசு காப்பகத்துக்கு மாற்றுறதுக்கான வேலையை நடத்திட்டு இருக்காங்க. இங்கிருந்து அவங்க கொஞ்சம் அந்த ஹெல்த் வைஸாக 50% 60% நார்மலாக இருக்கிறவங்கள வந்து வேறு ஹோமுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வேலை இன்னைக்கு நாளைக்குள்ளே முடிஞ்சிடும். அதே நேரத்தில் இந்த காப்பகத்தை வந்து உடனடியாக சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். காப்பகத்தை வந்து உடனடியாக ஆய்வு செஞ்சு இந்த காப்பகத்தை மக்களை வந்து யார் யார் வேறு இதுக்கு போகிற அதுக்கு தகுதியான இருக்காங்களோ அவங்கள உடனே, ஏன்னா இந்த காப்பகத்துக்கு பர்மிஷன் இல்லை, அதனால் உடனடியாக இந்த இங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 265க்கு மேற்பட்ட முதியோர்கள் இருக்காங்க. அந்த 265க்கு மேற்பட்ட முதியோர்களை உடனடியாக அவங்கள வந்து வேறு காப்பகங்கள், அரசனுடைய காப்பகங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணணுன்றதையும் சொல்லியிருக்கேன். அவங்க இன்னைக்கு நாளைக்கு உள்ள எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்க சொல்றது
சார், நீங்க உள்ள பாத்துருக்கீங்க, அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு உள்ள இருக்கிறவங்க?
நான் உள்ளே பார்த்ததில் அவங்க நிலைமை மிகவும் ஒரு எப்படி சுகாதாரமற்ற சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்க. அந்த உள்ளே போகவே முடியல, ஒரு மிகப்பெரிய துர்நாற்றம் தான் வீசுது. நம்ம உள்ளே போகிறதுக்கான அந்த வாசல்லையே நம்ம போக முடியாத சூழ்நிலை தான் இங்கே இருக்குது.
சார், பெரும்பாலும் வந்து ஜிஹெச்ல இருந்தும் மற்ற இடத்துல இருந்தும் வந்து வந்திருக்கேன் தான் உள்ள வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? ஜிஹெச்ல இருந்து அங்க முறைகேடு அங்க நடந்திருக்கு, அங்கிருந்து அமைச்சிருக்காங்க சார்.
அது ஜிஹெச்லேருந்து தான் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஆவணங்களையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதாவது ஜிஹெச்லேருந்து வித் பர்மிஷனோட இங்கே வந்திருக்காங்களா, வித்தவுட் பர்மிஷன் வந்திருக்காங்களா, மெமோ வச்சுருக்காங்களா, போலீஸ் மெமோ வச்சுருக்காங்களா, டிஸ்சார்ஜ் சம்மரி வச்சுருக்காங்க, அதனுடைய ஆவணங்கள் மொத்தத்தையும் அங்கே கமிஷன் கொடுக்க சொல்லி கேட்டிருக்கோம்.
சார், 1620 பேருடைய
நீங்க வந்து அரசு காப்பீடுக்கு தான் அனுப்ப சொல்லி இப்ப தனியார் காப்பீடுக்கு அனுப்புறாங்களே இங்கிருந்து.
அரசு காப்பீடு, அனுமதி பெற்ற காப்பீடு, அங்கீகாரம் பெற்ற அதுக்கு அனுப்புகிறாங்க.
அரசு அங்கீகாரம் பெற்ற.
சார், இங்க மீட்கப்பட்ட ஒரு
சார், இப்போ
சரி
முதியவர் மருத்துவமனையில
ம் ம்
வருவாய்த்துறை மூலியமா வந்து சேர்க்கப்பட்டார் ஆம்புலன்ஸ் வந்து. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுல மீண்டும் வந்து தெருவோரத்தில் தான் பிச்சை எடுத்துக்கிறாரு,
பிச்சை எடுக்கிறார்
அந்த அன்னைக்கு நடந்த அந்த 20ஆம் தேதி நடந்த 2 பேர்
முடியாத நிலையில இருக்கிறாரு.
அந்த சம்பவத்தை.
அதுல இருந்து மீட்டாங்க. 2 பேரை ஒரு பெண்மணியை வந்து சென்னைக்கு இன்னொரு பெண்மணி செங்கல்பட்டுக்கு அனுப்புனாங்க. அந்த செங்கல்பட்டு அனுப்புன நபர் ஆஸ்பத்திரிக்கு வெளியில அனாதையா கிடக்குறாரு.
அனாதையா தான் சாப்பிட கூட
So what
இல்லை,
முடியாது.
is the district administration take இந்த பேர்?
இதை வந்து district இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்னும் வந்து அதிகமான வேலையை இதில் செய்யணும்.
நீங்க உங்களை மாதிரியான ஆணையம் என்ன பண்ணிட்டு
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு முறை, அதாவது அனுமதி இல்லாத லைசன்ஸ் ரெனியூவல் இல்லாத ஒரு இடத்துல வந்து இயங்கிட்டு இருக்குது. உடனடியாக இங்கே இருக்கிற முதியோர்களை வேற அரசனுடைய காப்பகமாகட்டும் அரசினுடைய அனுமதி பெற்ற காப்பகங்களுக்கு உடனடியாக மாற்றணுன்றது தான் எங்களுடைய
இல்ல சார்,
இப்போ இந்த
ஆர்டர்.
சர்ச்சைக்குள்ளான ஒரு நபரை மீடியா முன்னாடி மீட்கப்பட்ட நபர் இன்னைக்கு மருத்துவமனை வெளியில இருக்காரு. அனைத்து ஊடகங்கள்ட்டையும் விஷுவல் இருக்கு. அப்படிப்பட்ட நிலைமையில 236 பேரை நீங்க எங்க மாத்த போறீங்க? உங்களுடைய பரிந்துரை என்ன பண்ணுவீங்க?
ஒருத்தரையும் உங்களால வந்து
இல்லை, என்னோட
மாவட்ட ஆட்சி நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்கும்னு நினைக்கிறீங்க
மாவட்ட ஆட்சி நிர்வாகம் வந்து இன்னும் இதில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றது நாங்கள் ரிப்போர்ட் கேட்டிருக்கோம். அந்த ரிப்போர்ட் கேட்ட பிறகு நான் வந்து இதில் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
சார்? 1620 பேருடைய பதிவு வந்து கிராம இதுல வந்து பதிவு பண்ணிருக்கா? இறப்பை வந்து பதிவு பண்ணிருக்காங்களா
இறப்பு பதிவு பண்ணியிருக்காங்கன்றதையும் கேட்டிருக்கேன். அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன்.
சரிண்ணா, இப்போ இந்த கிராம மக்கள் இந்த பகுதி மக்கள் வந்து குடிநீர் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து பாதிக்குது. அதே போல் வந்து இறந்தவங்க வந்து எலும்பு வந்து வெளிநாட்டுக்கு வந்து மெடிசன் வந்து விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதில்
இல்லை, அந்த ஆங்கிளில் நம்ம விசாரணை இனிமேல் தான் துரிதப்படுத்தணும். இன்றைக்கி இப்போ விசிட் பண்ணியிருக்கேன். இப்போ விசிட் பண்ணதை வந்து நம்ம பார்க்கும்போது இப்போ பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி தான் இப்போ பார்த்துருக்கோம். இன்னும் ஃபர்தராக நம்ம அடுத்தடுத்து இதை விசாரிக்கும் போது தான் அந்த எலும்புகள் விற்றுருக்காங்களா, அப்படி விற்றுருந்தா அவங்க மேலே சட்டப்படியான உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். முதல்ல இன்றைக்கி உடனே நான் இன்றைக்கி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் எஸ்பி கிட்ட கேட்கறது உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி சம்மந்தப்பட்ட நபர்களை அரெஸ்ட் பண்ணணுன்றது தான் என்னோட.
சார்? முதல் கம்ப்ளைண்ட்ல வந்து தாம்பரத்துக்கு மாற்றப்பட்டதா காவல்துறையினர் சொல்லியிருந்தாங்க. அதுல எதுவும் எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா 2 இடத்துல நாங்க வந்து புகார் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
இல்லை, அவங்க எதுவுமே இன்னும் எஃப்ஐஆர் போடலை, எந்த கேஸ்லையுமே எஃப்ஐஆர் போடல. எல்லாம் சிஎஸ்ஆர் போட்டு மட்டும் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
உங்க ஆணையத்துக்கு கீழே தான் இந்த காப்பகம் எல்லாம் வருதா? இல்ல எதுக்காக நீங்க
அதாவது நான் எதுக்காக வந்திருக்கேன்னா, நாங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி, அதாவது இது வந்து கான்ஸ்டியூஷனுடைய ஆர்டிகல் 338 படி இதில் எஸ்சி மக்கள் இருக்கலாம், ஓபிசி மக்கள் இருக்கலாம், எஸ்டி மக்கள் இருக்கலாம்.
சரியா போடு, சரியா எப்படி எவ்வளோ சரியா.
அவங்களுடைய நலனுக்காக இருக்கிறது தான் எங்களோட ஆணையம். ஸோ இதில் வந்து அவங்களுடைய நலன் பாதிக்கப்பட்டிருக்குதா அப்படின்றத விசாரணைக்கு தான் நான் இங்கே வந்தேன்.
இன்னைக்கு இந்த 320 பேருக்கும் வந்து இன்னைக்கு வந்து தனியார் கம்பெனி 55 55
256 பேர் இருக்குன்றாங்க. 55 85 255 பேர் அது இன்னைக்கு நாளைக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறோம்னு சொல்கிறாங்க.
சார்? எஸ்சி எஸ்டி ஓபிசி யாருமே தெரியலன்னு சொல்றாங்க சார். இதுக்கு என்ன சார் பண்ண போறீங்க? எப்படி கண்டுபிடிக்க போறீங்க?
ஸோ மக்கள் நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு கண்டிப்பாக தெரியும்.
பாதி பேர் சுயநினைவே இல்லாம இருக்காங்க.
அவங்க பேரே சொல்ற
பேர் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அல்லது ஓபிசி, அதாவது எக்கனாமிக்கலாக பாதிக்கப்பட்ட டிப்ரெஸ்டு, நம்ம ஆர்டிகல் 338(10) சொல்லுது.
எங்கள் அனைத்துக்கு பவர் இருக்குது. டிப்ரெஸ்டு பீப்புளாக இருந்தாலே போதும், நான் நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்ல, அதுதான் இங்க இருக்கவங்க கூடியவர்கள் வாழ முடியாம இருக்கிறவங்களோட மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் இருக்கிறத பாக்குறது இதுல வயலேஷன்ஸ் இருக்குன்றதை ஏன் இவ்வளவு நேரம் உறுதிப்படுத்தவே மாட்டாங்க?
பார்க்க முடியுது.
எந்த ஒரு ஆவணமும் இல்ல. இது
இல்ல, வயலேஷன் இருக்குன்றது நான் உடனடியாக சொன்னேன். வயலேஷன்ஸ் இருக்கு, அப்ரூவல் இல்ல, பர்மிஷன் இல்ல
சார். அதான் அந்த நடவடிக்கை நீங்க
பரியலுக்கு பர்மிஷன் இல்ல.
ஒண்ணுமே சொல்லல.
எடுத்துதான் இங்க இருந்து கொண்டு போய்
சோ நீங்க உங்க ஆணையத்துல நீங்க அதை வலியுறுத்தலாம். இது வரைக்கும் எந்த
நான் இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து வந்திருக்கேன். அதுவும் கூட நான் இந்த நியூஸை வந்து news மூலியமா கேள்விப்பட்டதில்லை. நான் இன்னைக்கு விழுப்புரத்தில் வேற ஒரு நிகழ்ச்சியிலிருந்து சென்னைக்கு போகிற வழியில் news, அதாவது உங்கள் செய்தி சேனல்களில் பார்த்ததில் வச்சு தான் நான் இந்த இதை சூமோட்டோவாக எடுத்திருக்கேன்.
சார் இப்போ
சூமோட்டோவாக எடுத்து இன்னைக்கு தான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
இனிமேல்
இனி விசாரணைக்கு போக போக தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு என்னன்றது சொல்ல தெரியும்.
சார் இல்ல, இப்போ அந்த செங்கல்பட்டு நிகழ்வுக்கு நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
இருக்கிறவங்களை எப்படி சார் இது பண்ணுவாங்க
இப்போ இங்க இருந்து அதிகாரிங்க தான் மீட்டு கொண்டு போய் அங்க விட்டாங்க. அவங்க திருப்பி அனாதையா வந்து ரோட்ல வந்து பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்காங்க.
இல்லை இல்லை, இவங்க இருந்து எங்கே கொண்டுட்டு போய் அவங்க விட்டாங்களோ அவங்கள வந்து பாதுகாக்க வேண்டியது பொறுப்பு அரசாங்கத்தினுடைய பொறுப்பு.
அவங்க மேல நடவடிக்கை நீங்க பாயுமா?
அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அவங்க தவறு செய்தால் அவங்க மேலே நிச்சயமாக நடவடிக்கைக்கு நான் பரிந்துரை செய்வேன்.
இல்லை சார், ஏன் உங்க சந்தேகம் வந்துன்னா ஒரு ஆளே வந்து நாங்க மீடியாவே பிடிச்சி குத்தாலே வந்து அரசாங்கத்தை குத்தாலே வந்து இன்னைக்கு வந்து பிச்சை எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 285 பேருக்கு நிலைமை எப்படி ஆகும்னு
இல்லை இல்லை, அதுதான் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் வந்து டைரக்ஷன் கொடுப்பேன்.
சார்? இனிமேல் இருக்கிறவங்க இதே மாதிரி யாருக்கு இது மாதிரி இதுக்கு அனுமதி போய் எப்படி அரசு முறைப்படி எப்படி இது வந்து இது பண்ணுவீங்க சார்? இறப்பு வந்து எப்படி இது பண்ணுவீங்க? இப்போ இனிமேல்
இல்லை, பிறப்பு சரி, பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்புக்கென்று நம்மளுடைய ரிஜிஸ்டர் இருக்குது.
இல்ல, நீங்க என்ன சம்மன் போட போறீங்க? சம்மன்னா என்ன
அந்த ரிஜிஸ்டர் படி பிறப்பு இறப்பு பதிவு செய்யணும். நம்ம சட்டம் இருக்குது, அந்த சட்டப்படி பதிவு செய்யணும். அதெல்லாம் பதிவு செஞ்சுருக்காங்களா இல்லையா, என்ன ஆவணங்கள் இந்த காப்பகத்தில் வச்சுருக்காங்க, இந்த ஆவணங்களை வந்து எங்ககிட்ட எங்கள் கமிஷனுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் சம்மன் பண்ண போகிறேன்.
சர்டிஃபிகேட் இல்லை. 2017 பிறகு இந்த நிறுவனத்தின் அங்கீகாரம் இல்லாமல் இருக்குது. இந்த நிறுவனத்துக்கு நாங்கள் வழக்கமாக கொடுத்துன்னு வந்த தனி அனுமதின்னு சொல்லிட்டு இந்த நிறுவனம் தங்கி இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இலவச அரிசி வந்து கொடுத்துருப்போம். அது ரினியூவல் இல்லாதனால அதையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல் டீட்டெயில் என்கொயரி வந்து நடத்திட்டு இருக்கோம். இது முடிச்ச பிறகு மாவட்ட ஆட்சியருக்கு அறிக்கை அனுப்பி அந்த தொடர் நடவடிக்கை எடுப்போம்.
சார் சீல் எப்போ சார்
சார்? அந்த ஒரு நபர் 20ஆம் தேதி கூட்டிட்டு போன நபர், அதாவது காவல்துறையினர் தான் அனுமதிக்க கூட்டிட்டு போனாங்க.
எஸ்,
பட் அவர் மேலே ஒரு கான்சென்ட்ரேஷன் இல்லாதப்போ இந்த 256 பேரை நீங்க மாவட்ட நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுப்பீங்கன்னு ஒரு சந்தேகம் எழுப்பத்தானே.
அந்த சந்தேகம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ வந்து சிஸ்டமேட்டிக்காக நாங்கள் 86 பேரும் இந்த இன்னைக்கு நாளைக்குள்ள அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் அனுப்பிச்சி விட்ருவோம். மீதி 121 நபர்களுக்கு வந்து நாங்கள் முறையான அரசு அங்கீகாரம் பெற்று தான் பண்ண போகிறோம். 38 நபர்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு முறையாக அங்கீகாரம் பண்ணியிருக்கோம். 8 நபருக்கு டிசேபிள் பர்சன் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
சார், இங்க அந்த உடலை தகனம், உடல் அடக்கம் செய்யறதுல வந்து சந்தேகம் எழுப்புறாங்க.
சார்?
சோ அது போன்ற ஒரு சூழல் இருக்கா? அங்க வந்து எலும்புகள் வந்து எடுக்கப்படுதுன்றதெல்லாம்
இல்லை, அதெல்லாம் நாங்கள் இப்போ அதெல்லாம் நாங்கள் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணின்னு இருக்கோம். இப்போ 2-3 நாள் தான் அது இஷ்யூ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டீட்டெயில் ஸ்டடி பண்ணி அவர்
நீங்க இன்னும் எவ்வளவு பேர் அந்த மாதிரி இறந்தவர்கள் உள்ள இருக்கிறாங்க
நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வால்ட் சிஸ்டம்ல வச்சு அடக்கம் பண்றதுக்கு தமிழ்நாட்டு இந்த சட்டத்துல இடம் இருக்கா? கேரளால அது லீகலா அவங்க கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க
இல்லை, இதை நான் கேட்கும்போது ஒரு 4-5 இடத்துல இருக்குதா சொல்கிறாங்க.
சார்.
அது உறுதியான தகவல் என்கிட்ட இல்லை.
இல்ல, இந்த நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எரிக்கிறோம் இல்ல புதைக்கிறோம்.
அதனால் இல்லை, அதுதான் சொல்ல வரேன். இல்லை, அந்த டீட்டெயில்ஸ் வந்து என்கிட்ட கையில் இல்லை. ஆனால் விசாரணையில் வந்து 5-6 இடத்துல இந்த தமிழ்நாட்டில் இருக்குதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையான விவரம் எனக்கு தெரியல.
அந்த 5-6 இடமும் இவங்க நடத்துறது தான். திண்டுக்கல்ல இருக்கு, இது விழுப்புரத்துல இவங்க இப்போ ரீசெண்டா கட்டியிருக்காங்க. இவங்க மட்டும்தான் அதை பிராக்டிஸ் பண்றாங்க. சர்ச்சில் கூட எந்த சர்ச்சிலையும் கிடையாது, எந்த சர்ச்லையும் கிடையாது. ஆனா கேரளால சர்ச்சஸ்ல அவங்க அரசு அனுமதி பெற்று செய்யறாங்க.
சரி,
அங்க வந்து லா இருக்கு. 3 விதமா அவங்க வந்து நீங்க பரியல் பண்ணலாம் அப்படின்னு கேரளால இருக்கு. ஒண்ணு கிரவுண்ட்ல பரியல் பண்றது, இல்ல வால்ட்ல, இல்லைன்னா எரிக்கிறது.
ரைட், அது நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல நம்ம தமிழ்நாட்டுல அந்த இது இருக்கா?
அதுதான் இல்லை, அதுதான் இல்லை, நான் அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேனுங்கள.
தமிழ்நாட்டுல இது இருக்கா?
அது வந்து இது உறுதியாக என்னால் சொல்ல முடியல.
இல்ல சார், நான்
இல்லை, அதுதான் நான் சொல்லலைன்னு சொல்கிறேங்களே.
இரண்டு விதமான பரியலுக்கு மேற்கொண்டு தமிழகத்தில் இதற்கு அனுமதி, அரசு அனுமதி இருக்கா இல்லையா?
பரியல் தான் உங்களுக்கு வர பாக்கெட்ல 1000 ரூபாய். இல்லை, அது அந்த தகவல் சரியா தெரியல. ஆனால் 5-6 இடத்துல இந்த மாதிரி நிலைமை இருக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எங்களால் உறுதியாக சொல்ல முடியாத சூழ்நிலை தான் இப்போ.
சார், சீல் எப்போ வைப்பீங்க சார்?
சார்? இல்ல இல்ல.
இது முடிச்சு இந்த 2 நாள் முடிச்சிருவோம். என்கொயரிலாம் முடிச்சு டீட்டெயில் என்கொயரி பண்ணிட்டு பிறகு நாங்கள் அந்த தொடர் நடவடிக்கை. ஏன்னா இந்த கட்டடமே வந்து ஸ்டெபிலிட்டி முறையான அனுமதி இல்லாதால அதனுடைய நீட்சியாக அது தொடர் நடவடிக்கை நிச்சயமாக எடுப்போம்.